போல, வெளியே மனமகிழ்ச்சியா இருக்கிறது போல வெளியே மனிதர்கள் தோன்றுகிறார்கள், தோற்றம் அளிக்கிறார்கள். உள்ள என்ன இல்லை? மகிழ்ச்சியும் இல்லை, சமாதானம் இல்லை, நல்லா இல்லை அவங்க. இதுதான் இன்னைக்கு மனுஷனுடைய இன்னைக்கு காரியமா இருக்கிறது. இப்ப நீங்களால என்ன செய்யணும்? இயேசு செய்தது போல எல்லாவற்றையும் நன்றாய் செய்ய வேண்டும். ஆமென். மார்க் 7ஆம் அதிகாரம் 37வது வசனம். மார்க் 7:37.
எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார், செவிடர் கேட்கவும் ஊமையர் பேசவும் பண்ணுகிறார் என்று சொல்லி மென்மேலும் ஆச்சரியப்பட்டார்கள்.
ஆமென். மென்மேலும் ஆச்சரியப்பட்டார்கள். ஊழியம் என்று சொன்னால் என்ன? எல்லாவற்றையும் நன்றாக செய்ய வேண்டும். ஆமென். மனுஷன் நல்லா இல்லை, நல்லா இல்லாத மனுஷனை என்ன செய்யணும்? அவனை நல்லா ஆக்குறது தாங்க ஊழியம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். செவிடன் இருந்தா கேட்க பண்ணணும், ஊமையரை பேச பண்ணணும். எனக்கு அன்பானவர்களே, ஏனென்று சொன்னால் கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். ஆமென். ஸ்தோத்திரம். சீஷர்கள் பாருங்கள், ஆண்டவராய் இயேசுவுடைய வார்த்தையின்படி புறப்பட்டு போனார்கள். கர்த்தர் அவர்களோடு கூட கிரியை நடப்பித்தார். ஆமென். கிரியை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே கர்த்தர் தம்முடைய வசனத்தை என்ன பண்ணினாரா? உறுதிப்படுத்தினார். மார்க் 16:20 வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம். அவர்கள் புறப்பட்டு போய் எங்க பிரசங்கம் பண்ணினார்கள்? கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். ஆமென். இப்ப நாம புறப்பட்டு போய் பிரசங்கம் பண்ணும் பொழுது, சத்தியத்தை சொல்லும் பொழுது, சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்வார்? கிரியை செய்வார். ஆமென். சுவாசிக்கிறீங்களா? கிரியை செய்வார், அடையாளங்களை செய்வார், வசனத்தை அவர் உறுதிப்படுத்துவார், வசனத்தை அவர் உறுதிப்படுத்துவார். எனக்கு அன்பானவர்களே, ஸ்தோத்திரம். அப்ப அந்த செயலெல்லாம் கண்டவர்கள் அநேகர் இயேசு மேலே விசுவாசம் உள்ளவர்கள் ஆனார்களாம். வேதத்தில் வாசிக்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 45வது வசனத்தை எடுத்து வாசித்து பாருங்கள்.
அப்பொழுது மரியாளிடத்தில் வந்திருந்து இயேசு செய்தவைகளை கண்டவர்களாகிய யூதர்களில் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களானார்கள்.
இயேசு செய்த அற்புத அடையாளங்களை கண்டு யூதர்களில் அநேகர் என்ன ஆனார்கள்? அவரிடத்திலே விசுவாசம் உள்ளவர்களானார்கள். அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம மூலமாக பெரிய காரியங்கள் நடக்கும் பொழுது அநேகர் என்ன செய்வார்கள்? விசுவாசம் உள்ளவர்கள் ஆவார்கள். விசுவாசிக்கிறீங்களா? ஆமென், அல்லேலூயா. உங்கள் மூலமாக தேவன் பெரிய காரியங்களை செய்வார். விசுவாசிக்க வேண்டும் முதலாவது. ஆமென். நான் கர்த்தரை விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் என்னை கொண்டு என்ன செய்வார்? பெரிய காரியங்களை செய்வார், செய்வார். அப்பொழுது அநேகர் இயேசுவிடத்தில் என்ன செய்வார்கள்? விசுவாசம் வைப்பார்கள். விசுவாசம். இப்ப இயேசு அவர் அப்படியே டிட்டோவா ஃபாலோ பண்றதுக்காக எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் எல்லாம் செய்து காட்டியிருக்கிறார். ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, அது மாத்திரமல்ல, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்து கொண்டு அவர் புறப்பட்டு போனார். வேதத்தில் வாசிக்க முடியும். யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 17வது வசனம். யோவான் 19:17.
அவர் தம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு எபிரேய பாஷையிலே கொல்கொதா என்று சொல்லப்படும் கபாலஸ்தலம் என்கிற இடத்திற்கு புறப்பட்டு போனார்.
ஆமென். பாருங்க, எல்லாவற்றையும் ஒரு முன்மாதிரி வைத்துட்டு போயிருக்கிறாரு. இப்ப ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார்? சிலுவையை சுமந்து கொண்டு கபாலஸ்தலம் என்கிற இடத்துக்கு புறப்பட்டு போனார். இயேசு அங்கே பார்க்கிறோம், தம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டார். யாருடைய சிலுவை? அவருடைய சிலுவையை சுமந்து கொண்டு போனார். அவருடைய சிலுவையிலே சர்வலோகத்தின் பாவங்களும் சாபங்களும் நோய்களும் பலவீனங்களும் துக்கங்களும் அந்த சிலுவை மேல சுமத்தப்பட்டிருந்தது. ஆமென். ஆமா. சர்வலோகத்தின் பாவங்கள், சாபங்கள், பலவீனங்கள் எல்லாம் அவருடைய சிலுவையில சுமத்தப்பட்டிருந்தது. ஸ்தோத்திரம். அப்படி என்று சொன்னால் இன்னைக்கு நீங்களும் நானும் இயேசுவை போல அருமையானவர்களே, நம்முடைய சிலுவையை நாம் சுமக்கணும். ஆமென். அவர் சுமந்த சிலுவையை நாம சுமக்க முடியாது, சுமக்க கூடாது. ஏன்னா சர்வலோகத்தின் பாவங்கள் அதில் பாவங்கள் சுமத்தப்பட்டிருந்தது. இயேசு தம்முடைய சிலுவையை சுமந்தார். இன்னைக்கு நீங்கள் நானும் அவனவன் தன் தன் சிலுவையை சுமக்கணும். அல்லேலூயா. எடுத்து நீங்கள் வாசித்து பாருங்கள். ஸ்தோத்திரம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 38வது வசனத்தை யாராவது ஒருவர் வாசிக்கலாம். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 38வது வசனம்.
தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல.
ஆமென். அல்லேலூயா. தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல. இயேசு அவருடைய சிலுவையை சுமந்தார். இன்னைக்கு நீங்க நானும் நம்முடைய சிலுவை நாம் சுமக்கணும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். தன் சிலுவையை சுமந்து கொண்டவர். ஸ்தோத்திரம். ஆகவேதான் அவர் மத்தேயு 16:24 அதைத்தான் சொன்னார். ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். ஆமென்.
ஆமென்.
இயேசுவை பின்பற்றணும்னாவே என்ன செய்யணும்? முதலாவது தன்னைத்தான் வெறுக்கணும். தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்ன செய்ய வேண்டும்? அவரை பின்பற்ற வேண்டும். ஆண்டவர் அதிலேயும் ஒரு மாதிரி வைத்துக் கொண்டு போயிருக்கிறார். அவர் சிலுவை சுமந்தது போல அவர் பின்பற்றுகிற நாம் யாவரும் தன்னைத்தான் சுயத்தை வெறுக்க வேண்டும், தன் சிலுவை எடுத்துக்கொண்டு பின்பற்றலாம். ஆமென்.
ஆமென்.
இயேசு சுமந்த சிலுவை அல்ல, தன் சிலுவையை சுமக்க வேண்டும். சிலுவை என்றால் என்ன? சிலுவை என்றால் என்ன? அதை தான் புரிந்து கொள்ளணும். சிலுவை என்பது என்ன அப்படின்னு சொன்னால், சோத்திரம், இயேசுவை அதிகம் நேசிப்பதினாலே வரக்கூடிய பாடுகள் தான் சிலுவை. நீங்க மத்தேயு 10:37 எடுத்து நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால்,
தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல.
அது சொல்லிக் கொண்டு வரும்பொழுதுதான் அடுத்த வசனம் என்ன சொல்கிறார்? தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரம் அல்ல. இந்த வசனமும் அந்த வசனமும் தொடர்புடைய வசனங்கள். இது வேற அது வேற கிடையாது. இப்ப சிலுவைனா என்ன? மற்ற எல்லாரையும் விட இயேசுவை அதிகமாய் நேசிக்கும் பொழுது சில பாடுகள், சில துன்பங்கள் வரலாம். ஆமென்.
ஆமென்.
ஆமா, அந்த துன்பங்களை தான் என்ன சொல்கிறார்? சிலுவைன்னு சொல்றார்.
சிலுவை.
இந்த சிலுவை அவாய்ட் பண்ணக்கூடாது. சிலுவை அவாய்ட் பண்ணோம்னா என்ன செய்யலாம்? எல்லா இயேசுவை காட்டிலும் மற்ற மனிதரை நேசித்து விட்டு போனால் சிலுவை அவாய்ட் பண்ணலாம். ஆனா அது அப்படி செய்யக்கூடாது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எல்லாரை காட்டிலும் யாரை தான் அதிகமா நேசிக்கணும்?
கர்த்தரே.
கர்த்தரை அதிகமா நேசிக்கணும். ஆமென்.
ஆமென்.
தகப்பனையாவது தாயையாவது மகனையாவது மகளையாவது அதிகம் நேசிக்காம யார் அதிகமா நேசிக்கணும்?
கர்த்தரே.
கர்த்தரையே அதிகமா நேசிக்கணும். அப்படி நேசிக்கும் பொழுது சில நிந்தனைகள், துன்பங்கள், அவமானங்கள் வரலாம். அதைத்தான் ஆண்டவர் சிலுவை என்று சொல்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
அது மாத்திரமல்ல, ஸ்தோத்திரம், இன்னும் ஒரு காரியத்தை சொல்கிறார் பாருங்கள். ஸ்தோத்திரம். மத்தேயு நம்ம ஏற்கனவே வாசித்த வசனம், அதாவது 16:24 தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று சொல்கிறார். அப்படி என்று சொன்னால், ஸ்தோத்திரம், தேவ சித்தம் செய்வதனாலே வரக்கூடிய துன்பங்கள். பாருங்கள், ஆண்டவர் சிலுவை பாடுகளை எல்லாம் சொல்லிக் கொண்டு வருகிறார். சீசர்களிடத்துல கவனிங்கள், சிலுவை பாடுகளை சொல்லிக் கொண்டு வருகிறார். என்னை அடித்து துன்புறுத்தி என்னை கொலை செய்வார்கள், நான் மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்திருப்பேன் சொல்லி சீசர்களை சொல்லிக் கொண்டு வருகிறார். அப்பொழுது பேதுரு சொல்கிறார், இது உமக்கு சம்பவிக்க கூடாது, இது உமக்கு சம்பவிக்க கூடாது.
சபை.
அப்படின்னு சொல்கிறார். அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்தித்துக் கொண்டிருக்கிறான்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் தான் சொல்றாரு, ஒருவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். என்ன அர்த்தம்? தேவ சித்தம் செய்யணும். ஆமென். பிதாவின் சித்தம் இயேசுவை குறித்து என்ன சித்தம்? சிலுவை சுமக்க வேண்டும், சிலுவையில மரிக்க வேண்டும், மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்திருக்க வேண்டும். அதுதான் பிதாவின் சித்தம். ஆனால் அதை விடுத்து வேற காரியம் செய்யும் பொழுது ஆண்டவரே கடிந்து கொள்கிறதை நம்ம பார்க்கிறோம். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலே தேவ சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுத்து நாம் நடக்கும் பொழுது சில காரியங்கள், சில துன்பங்கள், சில பாடுகள் வரலாம். ஆமென். சுய சித்தத்தை வெறுக்கணும். மனுஷ சொல்லுகிற அந்த விருப்பங்களை வெறுத்து, ஆண்டவரே உம்முடைய சித்தம் என்ன, என்னை குறித்து உம்முடைய சித்தம் என்ன ஆண்டவரே? எத்தனை பேர் அவர்கிட்ட கேட்டிருக்கிறோம், உம்முடைய சித்தம் என்ன? ஆமென். என் வாழ்க்கை குறித்து, என் எதிர்காலத்தை குறித்து ஆண்டவரே உம்முடைய சித்தம் என்னப்பா என்பதை நாம் கேட்டு அதற்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். உம்முடைய சித்தம் என்ன? அந்த பிதாவின் சித்தம், அந்த தேவ சித்தம் செய்ய நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது ஒருவேளை நிந்தனைகள் வரலாம், மற்றவர்களை துன்பப்படுத்தலாம், பல தீமையான மொழிகளை பொய்யா சொல்லலாம். அதுதான் அவர் சொல்ற சிலுவை. தேவ சித்தம் செய்கிறதுனால வரக்கூடிய துன்பங்களுக்கு பேர் என்னது? சிலுவை. இதைத்தான் அவர் சொல்லுகிறார், தன்னைத்தான் வெறுத்து, உன் சுய சித்தத்தை முதல்ல வைக்காத, தன்னைத்தான் வெறுத்து தேவ சித்தத்தை முதன்மையாக வைத்து என்ன செய், ஓடு, என்னை பின்பற்றுன்னு சொல்கிறார். எனக்கு அன்பானவர்களே, அப்ப இன்னைக்கு ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் அல்லது விசுவாசியும் உண்மையானவர்களே, உலகத்தை நாம் சிலுவையில அறைந்திருக்க வேண்டும். சுயத்தையும் வெறுக்கணும். உலகம் என்று சொல்லும் பொழுது உலகத்தின் ஆசாபாசங்கள், உலகத்தின் மாயான காரியங்கள், உலகத்தின் பாவங்கள் எல்லாவற்றையும் நம்ம என்ன சிலுவையில் என்ன செய்ய வேண்டும்? அறைய வேண்டும். ஆமென். ஆமா, சிலுவையில் அறையணும். அதுதான் இங்க பவுல் சொல்லுகிறார், நான் உலகத்தை சிலுவையில் அறைந்திருக்கிறேன். எடுத்து வாசித்து பாருங்கள். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 14வது வசனம்.
நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல்
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றையும் குறித்து
வேறு ஒன்றையும் குறித்து மேன்மை இருப்பேனாக. அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறைய உண்டிருக்கிறது.
அறையுண்டு இருக்கிறது. அவரால், அதாவது இயேசுவினால் உலகம் எனக்கு என்ன செய்திருக்கிறது? சிலுவையிலே அறையுண்டு இருக்கிறது. நானும்
உலகத்திற்கு சிலுவையில் அறைய உண்டிருக்கிறேன்.
சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன். அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு உலகத்தை சிலுவையில் அறையும்போது ஒரு சாதாரண ஒரு காரியம் அல்ல. நாமவே அதை அறைந்து விட முடியாது. நம்ம ஈஸியா சொல்லிடலாம், உலகத்தை சிலுவையில நான் அறைந்திருக்கேன். ஆனா நம்மளால் முடியாது. அப்ப யாருடைய ஒத்தாசை தேவைப்படுது பாருங்க, அங்க வாசிக்கிறோம். அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் என்ன செய்திருக்கிறது? அறையுண்டிருக்கிறது. அவரால். இப்ப இயேசுடைய ஒத்தாசையினால், அவர் கொடுக்கிற பலத்தினாலே, அவர் கொடுக்கிற அருளுகிற கிருபையினாலதான் ஒரு மனிதன் உலகத்தை என்ன செய்யும்? சிலுவையிலே அறைய முடியும். ஆமென். உலகத்தின் மாயைகள் பிசாசு என்ன செய்கிறான்? உலகத்தின் மாயைகளை காட்டுகிறான், உலகத்தினுடைய கவர்ச்சிகளை காட்டுகிறான், உலகத்தினுடைய மேன்மைகளை காட்டுகிறான். இதை காட்டி என்ன செய்கிறான்? தன் வயப்படுத்துகிறான். ஆனால் அருமையானவர்களே, இயேசுவினாலே, அவருடைய கொடுக்கிற பலத்தினாலே உலகத்தை நீங்க என்ன செய்யும்? சிலுவையிலே அறைய வேண்டும். அடுத்து உலகத்திற்கு நாம எப்படிதான் காணப்படணும்? சிலுவையிலே அறையுண்டதை போலதான் காணப்படணும். அதான் நானும் உலகத்திற்கு சிலுவையிலே அறையுண்டு இருக்கிறேன். உலக மனிதர்கள் நம்மை பார்க்கும் பொழுது உலகத்தாரை போலவே நாம் நடந்து கொள்ளக்கூடாது. ஆமென். உலகத்துக்கு பார்க்கும்போது எப்படி இருக்கணும்? சிலுவையிலே அறையப்பட்டவர்களை போல. சுய இச்சைகளை, சுய விருப்பங்களை நிறைவேற்றாமல் தேவனுடைய விருப்பத்தையே நிறைவேற்றுகிறவர்களாய் நாம் வாழ வேண்டும். ஸ்தோத்திரம். அறுபதன் வேதம் சொல்கிறது, கலாத்தியர் 5 ஸ்தோத்திரம் 24 கிறிஸ்துவின் உடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். அவருடைய பலத்தினாலே மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளை எதில் அறைந்திருக்கிறார்கள்? சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள். கிறிஸ்துவனுடையவர்கள் அவர்கள்தான் கிறிஸ்தவர்கள். ஆமென். பேர் மட்டும் வச்சுக்கிறது இல்ல, கிறிஸ்துவை உடையவர்கள் மாம்சத்தையும் ஆசை இச்சையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார். இப்படியாக இயேசு செய்தது போலவே நாம் செய்ய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, ஆண்டவர் ஒரு சில காரியங்களை சொல்லியிருக்கிறார் பாருங்க. சிலர் சொல்லுகிறபடி செய்யலாம், சிலர் செய்தபடி செய்ய முடியாது. இன்னைக்கு மனுஷங்களை பார்க்கும் பொழுது, உதாரணமாய் பார்க்கும் பொழுது, வேத பாரகர், பரிசேயரும் வேத பாரகர். ஆண்டவர் சொன்னார், அவர்கள் சொல்லுகிறபடி செய்யுங்க, ஆனா அவங்க செய்தது போல என்ன செய்யாதுங்க, செய்யாதுங்க. ஆனா இயேசுதான் சொல்றாரு, நான் செய்தது போலவே செய்யுங்கள். அல்லேலூயா. நான் செய்தது போலவே செய்யுங்கள் சொல்லி இயேசு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு பரிசேயர் வேத பாரகரை குறித்து சொல்லும் பொழுது, அவங்க சொல்லுகிறபடி செய்யலாம், செய்தபடி போல செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாத இருக்கிறார்கள். எடுத்து வாசித்து பாருங்க. ஸ்தோத்திரம்.
மத்தேயு எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசனங்களை வாசியுங்கள். 1, 2.
பின்பு இயேசு ஜனங்களையும் தம்முடைய சீஷர்களையும் நோக்கி, வேத பாரகரும் பரிசேயரும் மோசேயினுடைய ஆசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள்.
பின்பு
ஆகையால் நீங்கள் கைக்கொள்ளும்படி அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கைக்கொண்டு செய்யுங்கள். அவர்கள் செய்கையின்படியோ செய்யாதிருங்கள். ஏனெனில் அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள்.
ஆமென். மனுஷனுடைய நிலைமை அப்படிதான் இருக்கிறது. எல்லா விஷயத்திலையும் ஒரு மனுஷன் என்ன செய்ய முடியாது? செய்தபடியே செய்ய முடியாது. ஏன் சொல்றாங்க, நான் சொல்றபடி என்ன செய்யறது இல்லை, செய்யறது இல்லை. நான் இயேசுதான் எதை சொன்னாரோ அதை செய்தார். அல்லேலூயா. சொன்னதே அவர் செய்தார், செய்ததைத்தான் அவர் சொன்னார். ஆகவேதான் இயேசு செய்தபடியே செய்யுங்கள் என்று அவர் ஒருவர் தான் என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும். ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, அப்ப இயேசுவை நாம் முழுவதும் 100% அவர் என்ன செய்யலாம், ஃபாலோ பண்ணலாம். ஆமென். 100% அவரை ஃபாலோ பண்ணும் பொழுது நம்ம பாருங்கள், கிறிஸ்துவை பிரதிபலிக்க வேண்டும் நம்முடைய வாழ்க்கையிலே. நம்முடைய வாழ்க்கை யாரை பிரதிபலிக்கணும்? கிறிஸ்துவை பிரதிபலிக்கணும். அல்லேலூயா. நம்மை காண்கிறவர்கள் யாரை காண வேண்டும்? இயேசுவை காண வேண்டும். ஆமென். இயேசுவை போல நடந்து கொள்வது, இயேசுவை போல பேச்சு, இயேசுவை போல செயல்கள் எல்லாம் அவரை மாறி மாற வேண்டும். ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி நான் முடிக்க போறேன். பாருங்கள், கிதியோன் பாருங்கள், நமக்கு எதிராக வருகிற சத்துருக்களை நாம் முறியடிக்க வேண்டுமானால் ஒரு தலைவனுடைய வார்த்தையை அல்லது ஒரு தலைவன் எப்படி செய்கிறாரோ அதே போல செய்யணும். கிதியோன் அதுக்கு ஒரு சிறந்த ஒரு உதாரணம். கிதியோன் அவன் சொல்கிறான், நான் எப்படி செய்கிறேனோ அப்படியே நீங்களும் செய்யுங்கள். ஏன்னு சொன்னால் அங்கே மீதியானியரை அங்கே முறியடிக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறான். மீதியானியர் இஸ்ரவேலுக்கு விரோதமாக அவர்கள் யுத்தம் பண்ணினார்கள். அப்பொழுது அவர்கள் எப்படி முறியடித்தார்கள் சொல்லி பார்க்கும் பொழுது அங்கே கிதியோன் சொல்கிறார், நான் எப்படி செய்கிறேனோ அதே போலவே செய்யுங்கள். எடுத்து நீங்கள் வாசித்து பாருங்கள். நியாயாதிபதிகள் 7ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். நியாயாதிபதிகள் 7ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
அவர்களை நோக்கி, நான் செய்வதை பார்த்து அப்படியே நீங்களும் செய்யுங்கள். இதோ நான் பாளையத்தின் முன்னணியில் வந்திருக்கும் போது நான் எப்படி செய்கிறேனோ அப்படியே நீங்களும் செய்ய வேண்டும்.
ஆமென். நான் எப்படி செய்கிறேனோ அப்படியே நீங்கள் என்ன செய்யுங்க, செய்யுங்கள் என்று சொல்கிறார். எனக்கு அன்பானவர்களே, சத்துருக்கள் பாருங்கள், மீதியானியர்கள் அங்கே திரளாய் அங்கே சூழ்ந்திருக்கிறார்கள். சத்துருக்களை முறியடிப்பதற்கு ஆண்டவர் ஒரு வழிமுறையை வகுத்து கொடுக்கிறார். இங்கே கிதியோன் மூலமாக அவன் என்ன செய்கிறான் பாருங்கள். சோத்திரம். அங்கே இந்த 300 பேரை மூன்று படைகளாக வகுத்து, சோத்திரம், அங்கே நீங்கள் 16ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, நானே வாசிக்கிறேன். அவர்கள் ஒவ்வொருவருடைய கையிலையும் ஒரு எக்காளத்தையும் வெறும் பானையையும் இந்த பானைக்குள்ளே வைக்கும் ஒரு தீவட்டியும் கொடுக்கிறான். அவர்கள் யுத்தத்திலே இப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் அங்கே அவன் மூலமாக சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒரு எக்காளம், வெறும் பானை, பானைக்குள்ளே தீவட்டி. இப்பொழுது சோத்திரம், இங்கே 20வது வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது, சோத்திரம், மூன்று படைகளின் மனுஷரும் எக்காளங்களை ஊதி பானைகளை உடைத்து தீவட்டிகளை தங்கள் இடது கைகளிலும் ஊதும் எக்காளங்களை தங்களுடைய வலது கைகளிலும் பிடித்துக் கொண்டு, கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்று சத்தமிட்டு, 21ஆவது வசனம், பாளையத்தை சுற்றிலும் அவரவர் தங்கள் நிலையிலே நின்றார்கள். அப்பொழுது பாளையத்தில் இருந்தவர்கள் எல்லாம் சிதறி கூக்குரலிட்டு ஓடி போனார்கள். அல்லேலூயா. மிக எளிமையான ஒரு வழியைத்தான் அங்கே சொல்லிக் கொடுக்கிறார். எக்காளங்களை ஊதணும், ஒரு கையில் தீவட்டி பிடித்துக் கொள்ளணும், பானை என்ன செய்யணும்? உடைக்கணும். இங்கே பானையை உடைக்க வேண்டும். உடைத்து என்ன சொல்லணும்? கர்த்தருடைய பட்டயம், கிதியோனுடைய பட்டயம். ஆமென். சோத்திரம். இது என்ன? இது வந்து எவைகளுக்கு அடையாளமா இருக்குது அப்படின்னா, சோத்திரம், சோத்திரம், வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, வசனங்களை கையில பிடித்துக் கொள்ள வேண்டும். அதாவது சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை பிடித்துக் கொண்டு, இந்த மண்பானை எதற்கு அடையாளமா இருக்குன்னு சொன்னால் சுயம், சுயம், சுயம் அங்கே உடைக்கப்பட வேண்டும். ஆமென். சுயம் உடைக்கப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, வசனத்தை பிடித்துக் கொள்ள வேண்டும். என்ன சொல்ல வேண்டும்? கர்த்தருடைய பட்டயம், கிதியோனுடைய பட்டயம். அப்படின்னா என்ன? நாம என்ன சொல்லணும்? கர்த்தருடைய பட்டயம் என்னுடைய பட்டயம், கர்த்தருடைய வசனம் அது என்னுடைய வசனம். அது பட்டயம், ஆவிக்குரிய பட்டயம் என்பது அந்த வசனத்திற்கு அடையாளமாக இருக்கிறது. அல்லேலூயா. இப்ப கர்த்தருடைய வார்த்தை தான் நம்முடைய வார்த்தை. ஆமென். அவர் என்ன சொல்லுகிறாரோ அந்த வார்த்தையை நம்ம பேசணும். அவிசுவாசமா எதிர்மறையா பேசிக் கொண்டிருக்க கூடாது. ஒரு காரியத்துல ஜெயம் எடுக்க வேண்டுமானால் ஆண்டவர் சொல்லுகிற விதிமுறைகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? பின்பற்ற வேண்டும். இங்கே தலைவனாகிய கிதியோன் மூலமாக ஆண்டவர் சில காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார். உங்கள் வசனத்தை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள், சுயத்தை உடைத்து விடுங்கள், மண்பாண்டத்தை உடைக்கிறானுங்க. அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்று சொல்லி இங்கே சத்தமிட்டு சொன்னார்கள். வேதம் சொல்லுகிறது. சோத்திரம், 22வது வசனம் இங்கே பார்க்கிறோம்.
21வது வசனம் நம்ம பார்க்கிறோம். 21வது வசனம், பாளையத்தை சுற்றிலும் அவரவர் தங்கள் நிலையில நின்றார்கள். அப்பொழுது பாளையத்தில் இருந்தவர்கள் எல்லாரும் சிதறி கூக்குரலிட்டு ஓடி போனார்கள். அவங்க ஓடி போயிட்டாங்க. சத்துருக்கள் என்ன செஞ்சிட்டாங்க? ஓடி போனாங்க. இவங்க என்ன செய்யறாங்க? நிலையில நிக்கிறாங்க. இப்ப நிலையில நிற்கிறவர்கள் யார்? இஸ்ரவேலர். ஓடி போனவர்கள் சத்துருக்கள், மீதியானியர். ஆமென். நீங்க நானும் ஆண்டவர் நாம நிற்கும் பொழுது சத்துருக்கள் என்ன செய்வார்கள்? ஓடி போவார்கள். நாம ஓடி போக வேண்டியதில்லை, நாம நிலைத்து நிற்கணும். சத்துருக்கள் என்ன செய்வார்கள்?
ஓடி போவார்கள்.
இப்ப சத்துருக்கள் ஓடணும் அப்படின்னா நாம என்ன செய்யணும்? கர்த்தருடைய வசனத்தை நாம பேசணும். கர்த்தருடைய பட்டயம் என்னுடைய பட்டயம், கர்த்தருடைய வார்த்தை என்னுடைய வார்த்தை. கர்த்தர் என்ன சொல்ற அந்த வார்த்தையை தான் பேசணும். இந்த ஐயோ வெளுத்தர்களா இருக்கிறாங்களே, இது எப்படி என்னால முடியும், என்னால் முடியாது, இப்படி பார்த்து கொண்டிருக்கிறத பேசக்கூடாது. வார்த்தைகளை பேசணும். நீ பேசுனீங்கன்னா சத்துருக்கள் என்ன செய்றாங்க பார்க்கிறோம். சிதறி கூக்குரலிட்டு ஓடி போனாங்க. எப்படி ஓடி போனாங்க? சிதறி கூக்குரல். ஆமா, ஐயோ அலறி ஓடி போறாங்க. பிசாசு அப்படிதான், அன்னைக்கு பயந்து அலறிதான் ஓடுது நம்மால் பார்க்க. நாம பயப்படக்கூடாது. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். எனக்கு அன்பான ஆகவே ஆண்டவர் நமக்கு சிறந்த ஒரு முன்மாதிரியை வைத்துவிட்டு போயிருக்கிறார். எல்லாவற்றிலும் அவரை பின்பற்றும்படியாக, அவர் செய்தபடியே செய்யும்படியாக நம்மையும் அவர் எதிர்பார்க்கிறார். நாம் அவ்விதமாய் ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா?